தமிழ் சினிமாவின் பொற்காலம் என்று வர்ணிக்கப்பட்ட 60களின் பிற்பகுதி நட்சத்திரங்களுக்காகவே படங்கள் ஓடிய காலம். நட்சத்திரங்கள் என்பது திரையில் மின்னும் புகழ் முகங்கள் மட்டுமல்ல, திரைமறைவு புகழ் முகங்களையும் சேர்த்துதான். புதியவர்கள் எவரும் எந்த துறையிலும் புகுந்துவிட முடியாத தடுப்பு வளையங்கள் பல கோணங்களில் பரப்பப்பட்ட ஒரு காலம். MGR, Sivaji, Gemini, SSR, Sivakumar, Jaishankar, AVM Rajan, Ravichandran இந்த திறமை முகங்களுக்கு இடையே இன்றைய சரித்திர நாயகர்களான கமலஹாசன், ரஜினிகாந்த் கால் பதித்த காலம். மற்ற எவரையும் மக்கள் ஏற்றுக்கொள்ள மாட்டார்கள் என்று நிரூபிக்கப்படாத சட்டத்தை எழுதி வைத்து திரையுலகம் அதை நடைமுறைப்படுத்தி வந்த காலம். நடிக்க வேண்டும், நடித்தே ஆக வேண்டும் என்று ஆர்வத்தோடு ஆவேசத்தோடு திரையுலகை நோக்கி படையெடுத்தவர்கள் எல்லாம் முனை மழுங்கி திசை மாறி திரும்பி சென்ற நேரம். அப்போதுதான் வந்தான் அவன் மதுரையிலிருந்து. தலை நிறைய முடி கழுத்து வரை தவழ்ந்திருக்கும், கரிய நிறம், எடுப்பான தோள்கள், நல்ல உயரம். மதுரை தமிழை தவிர மற்ற மொழி எதுவும் தெரியாது. ஒட்டுமொத்தமாக பார்க்கும்போது ஏதோ நினைவுகள், கனவுகள் மலருதே. பட உலகிலே புகழ் பவனி வந்து கொண்டிருக்கும் பிரபலங்களின் அழகு தோற்றத்தோடு ஒப்பிட்டு பார்த்தால் ஒரு மாற்று குறைந்தவனாகவே தெரிந்தான் அவன். ஆனால் பளபளக்கும் அவன் கண்களில் மட்டும் பார்க்க கூசும் ஓர் ஒளி சிதறல். எதையாவது சாதித்தே தீர வேண்டும் என்ற லட்சிய வேட்கை அந்த கண்களில் பளிச்சிட்டது. பிலிமாலயாவில் எனது மேஜை மீது அவன் பரப்பிய சில புகைப்படங்கள் என்னை பார்த்து கண் சிமிட்டின. ஒவ்வொன்றையும் நெருக்கமாக நீண்ட நேரம் பார்த்தேன். எடுத்து சொல்வதற்கு என்று எந்த தனித்தன்மையும் இல்லாத தோற்றமே என்றாலும் ஏதோ ஒரு கவர்ச்சி அந்த படங்களை மீண்டும் மீண்டும் பார்க்க தூண்டின. பருத்த தோள்களை விட, கருத்த உருவத்தை விட நெஞ்சை துளைக்கும் அந்த கூர்மை விழிகளில் ஒரு நட்சத்திரம் மின்னுவது போலவே எனக்கு பட்டது. பிலிமாலயாவில் அவன் கொண்டு வந்த 16 படங்களையும் அடக்கி 6 பக்கங்களில் ஒரு அருமையான அறிமுக கட்டுரை வெளியிட்டேன். இதோ இன்னொரு ரஜினிகாந்த் என்று என் மனம் சொன்னதை பேனா எழுதியது. நடிகனாக வருவான் என்ற என் எதிர்பார்ப்பு நடிகனாக வந்துவிட்டான் என்ற நிகழ்வானதும் ஆக மகிழ்ந்தேன். அவனிடம் அடுத்து பழகியது ஆர் செல்வராஜின் அகல் விளக்கு படப்பிடிப்பின் போது. ஒரு நட்சத்திரமாகும் அங்க அரங்க லட்சணங்கள் அவனை சுற்றி படர துவங்கியதை அறிந்து ஆனந்தப்பட்டேன். அந்த அவன்தான் இன்று வெள்ளி விழா காலம் பின்னிட்டு நிற்க, பொன்னணி புகழ் மாலைகள் சுமக்க, தமிழர் நெஞ் சாசனத்தில் செங்கோலுடன் வீற்றிருக்கும் புரட்சி கலைஞர் கேப்டன் விஜயகாந்த். திரையுலகில் பவனி வர எந்த பின்புலமும் இல்லாமல், ஊர்க்காரன், ஜாதிக்காரன், சொந்தக்காரன் என எந்த பந்தமும் பரிந்துரையும் இல்லாமல் தன் திறமையை மட்டுமே முன்னிறுத்தி உள்ளே நுழைய நுழைவு சீட்டு பெற்றவர் விஜயகாந்த். தன் பைக்கில் ஏறி பல நிறுவனங்களின் படிகளில் ஏக்கத்தோடு ஏறி ஏமாற்றத்தோடு இறங்கும் போதெல்லாம் இதோ இருக்கிறது திரையுலக வாசல் என்று திறந்து காட்ட எந்த கரமும் முன்வரவில்லை. அந்த தவிப்பு நாட்களில் அவர் பெருக்கிக் கொண்டதெல்லாம் தன்னம்பிக்கையும் தனக்கு நம்பிக்கையான சில நண்பர்களையும் தான்.
திரையுலகின் முட்படிகளை முண்டியடித்து ஏறி அவர் முன்னேறி கொண்டிருந்த போது உடல் தோள் போல் அருகிலிருந்து அணைத்துக் கொண்டவர் இப்ராஹிம் ராவுத்தர் தான். விஜயகாந்த் ஒரு நிலையான இடத்திற்கு வந்துவிட்டார் என்று நிம்மதி மூச்சுவிட முடியாத நிலையிலும் கூட அவர் தங்கியிருந்த விடுதி அறை ஒரு பிரஸ் கிளப் போல பத்திரிகையாளர்கள் கூட்டம் நிரம்பி வழிந்து கொண்டிருக்கும் இரவு பகல் என் நேரமும். தான் வாங்கிய முதல் அட்வான்ஸ் தொகை 101 ரூபாயை கூட இந்த ஆத்ம நண்பர் இப்ராஹிமிடம் தான் செலவிட்டார். மதுரையில் மாட்டுக்கார வேலன் படப்பிடிப்பில் எம்ஜிஆர் ஜெயலலிதா நடித்துக் கொண்டிருந்த போது ஒரு மரக்கிளையில் இவருக்கும் இடம் ஒதுக்கி கொடுத்தவராயிற்று இந்த ராவுத்தர். இனிக்கும் இளமை என தன் திரையுலக வாழ்க்கையின் அத்தியாயத்தில் பிள்ளையார் சுழி போட்டு ஆரம்பித்தார் விஜயகாந்த். அத்தனை படப்பிடிப்பு அரங்களும் பிஸியாக இருந்த போது இந்த மதுரக்காரன் நடித்த காட்சிகள் அத்தனை ஸ்டூடியோக்களும் அமைந்திருந்த ஆற்காட்டு ரோட்டில் தான் நடந்தது. படப்பிடிப்பை கூடி நின்று வேடிக்கை பார்த்தவர்கள் ஆயிரம் ஆயிரம். அதனால் தானோ என்னவோ இன்னமும் இவரை பார்க்க மக்கள் கூட்டம் திரண்டு வருகிறது தியேட்டரிலும் மேடையிலும். தன் முதல் படம் திரையிடப்பட்டதும் தனக்கு சினிமா ஆசையை எழுப்பிவிட்ட மதுரை திரையரங்கில் தான் அதை பார்ப்பேன் என்று வெறியாக இரவோடு இரவாக மதுரைக்கு ரயில் ஏறி சென்றவர் விஜயகாந்த். திரையில் தோன்றும் நாயகனாக நாம் ஆக மாட்டோமா என்ற கனவு நனவாகும் வேலை அந்த மதுரை தியேட்டரில் தான் ஆக வேண்டும் என்று முகூர்த்தம் குறித்தவர். தூரத்து இடிமுழக்கம் படம் வெளிவந்த போது வித்தியாசமான படம் என்ற பெயர் தேடி தந்தது. அந்த படத்தின் பேனர்கள் முன் விஜய் நிற்பது போன்ற சில புகைப்படங்களை ஸ்டில்ஸ் ரவி எடுத்து வந்து காண்பித்த போது நாம் அடையாளம் காட்டிய அந்த முகம் அங்கீகாரம் பெற்றுவிட்டதே என்ற அதி உற்சாகத்தோடு அவற்றை எனது பிலிம் ஆலயாவில் வெளியிட்டேன். கே. ரங்கராஜ் இயக்கிய அமுதவானம் படத்தில் விஜயகாந்த், நளினி, பேபி ஷாலினி நடித்தார்கள். அந்த படத்திற்கு வசனம் எழுதியவன் என்ற அளவில் விஜயகாந்தை படப்பிடிப்பு தளங்களிலும் வெளிப்புற லொகேஷன்களிலும் மிக நெருக்கமாக அலசி இருக்கிறேன். அற்புதமான மனிதன் என்று மட்டுமே அதை வார்த்தைகளில் சொன்னால் அது என் உணர்வுகளை முழுமையாக வெளிப்பட்டதாகாது. எந்த நேரமும் உற்சாகம் குன்றாத அந்த மனிதன் மற்றவர்களில் இருந்து மிக வித்தியாசப்பட்டே காட்சியளித்தார். அவர் நெஞ்சில் ஆவேசத்தை அணையாமல் இருந்தாலும் அவர் முகத்தில் அந்த கொடைக்கானலை மிஞ்சும் குளிர்மையை என்னால் உணர முடிந்தது.